இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடக்கும்போது குரு பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த குருவும் செவ்வாயும் இரண்டு பயிற்சிகள் சேர்ந்து இருக்கும் காலகட்டத்தில் இந்த ராசிக்கு தனயோகம், பொருளாதார யோகங்கள், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை பற்றி என்னென்ன தெள்ள தெளிவாக பார்த்துரும். ஒரு சூட்சம காலகட்டம்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம், சுக்கிரன் அதிபதி. இந்த வீட்டில் சந்திரன் மட்டும்தான் உச்சம். இந்த சந்திரன் உச்சம் ஏன் ஸ்பெசிஃபிக்காக? சந்திரன் ஒன்று தான் மனக்காரகன். சந்திரன் அதிகமாக ஆட்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய கற்பனை திறமை இதெல்லாம் அதிகமாக இருக்கும். நெகட்டிவாக இருந்தால் தான் சொல்லுவோம். நிறைய புகழ்பெற்ற பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாம் ரிஷபராசி. ஒரு புகழ், வெளிச்சம், வெற்றிக்கு வரணும், சபையில் வரணும், அதெல்லாம் ரிஷபராசி. உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி 8இல் மறைகிறார். அப்போ கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு மறைந்த கிரகம் இன்னொரு பக்கம் விபரீத ராஜயோகமாக வேலை செய்யும். இப்போ 7ஆம் அதிபதி மறையுது அப்படின்னு வரலாம். அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். இந்த விபரீத ராஜயோகம் காலகட்டத்தில் எதிர்பாராத ஒரு தன யோகம். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுப விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பெயர்ச்சி நடக்கும்போது குரு பெயர்ச்சி நடக்குதுங்க. இந்த குருவும் செவ்வாயும் இரண்டு பயிற்சிகள் சேர்ந்து இருக்கும் காலகட்டத்தில் இந்த ராசிக்கு தனயோகம், பொருளாதார யோகங்கள், ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அதை பற்றி என்னென்ன தெள்ள தெளிவாக பார்த்துரும். ஒரு சூட்சம காலகட்டம்னு சொல்லுவோம். ஏன்னா ரொம்ப ஷார்ட் டைம், திருதிருன்னு நடக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு 45 நாள் தான். இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி, வெற்றி, அதை பார்ப்போம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். காலபுருஷனுக்கு இரண்டாம் வீடு ரிஷபம், சுக்கிரன் அதிபதி. இந்த வீட்டில் சந்திரன் மட்டும்தான் உச்சம். இந்த சந்திரன் உச்சம் ஏன் ஸ்பெசிஃபிக்காக சொல்கிறேன்னா, இப்போ பேசும்போதே நீங்கள் உச்சம் பெற்றிருக்கீங்கன்னு தெரிஞ்சிடும். ரிஷபராத்தில் சந்திரன் இருந்தால் உச்சம் பெற்றவர்கள். அது டிகிரி வைஸ் பாக எடுத்து இன்னும் துல்லியமாக உச்சம், அதி உச்சம், பரம உச்சம் சொல்லலாம். ஆக மொத்தம் உச்சம் பெற்றிருக்கீங்க. ஆக இயற்கையாக பிறப்பிலே உச்ச நிலையை அடைந்தவர்கள் நீங்கள். பிறக்கும் பொழுதே உச்ச நிலையில் பிறந்தவங்க ரிஷபராசி இந்த ராசிக்காரங்களுக்கு. ஏன் இந்த பாயிண்ட்டை சொல்கிறேன்னா, எவ்வளோ கீழே விழுந்தாலும் மீண்டும் மேலே எந்திரிச்சு வர்றதுக்கு வாய்ப்புகள் உள்ள ராசி இந்த ராசிங்க. சந்திரன் ஒன்று தான் மனக்காரகன். சந்திரன் அதிகமாக ஆட்கொள்ளும் பொழுது பார்த்திங்கன்னா நிறைய கற்பனை திறமை இதெல்லாம் அதிகமாக இருக்கும். நெகட்டிவாக இருந்தால் தான் சொல்லுவோம். நிறைய புகழ்பெற்ற பாடகர்கள், இசையமைப்பாளர்கள் எல்லாம் ரிஷபராசி. ஒரு புகழ், வெளிச்சம், வெற்றிக்கு வரணும், சபையில் வரணும், அதெல்லாம் ரிஷபராசி. கிருஷ்ணர் அவர் பார்த்திங்கன்னா ரோகிணி நட்சத்திரம் ரிஷபராசியில் வருவார். ஏன் இந்த பாயிண்ட்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஒரு காலகட்டம் இது மாதிரிங்க ஒரு புகழ் பெறது, உச்சம் பெறும் காலகட்டம் வந்திருக்கு. இந்த வாய்ப்பை விடலாமா? சரி, தெளிவாக பார்ப்போம். உங்கள் ராசிக்கு உங்கள் ராசிக்கு 12ஆம் அதிபதி 8இல் மறைகிறார். அப்போ கெட்டவன் கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம். ஒரு மறைந்த கிரகம் இன்னொரு பக்கம் விபரீத ராஜயோகமாக வேலை செய்யும். இப்போ 7ஆம் அதிபதி மறையுது அப்படின்னு வரலாம். அந்த பாயிண்ட்டுக்கு நான் வரேன். இந்த விபரீத ராஜயோகம் காலகட்டத்தில் எதிர்பாராத ஒரு தன யோகம். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணிகிட்ருக்கோம், எதுவுமே நடக்கலை அப்படிங்கிற விஷயம் டக்கு டக்கு டக்குன்னு நடக்கும். முதல்ல இந்த ராசிக்கு வாக்குப்பளிதம் ஏற்படும். அதனால் வார்த்தைகள் கரெக்டாக பயன்படுத்திக்கங்க. ஒரு ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்குது. நல்ல சொல் சொல்லுங்கள், நல்லதாக பேசுங்க, கரெக்டாக நடக்க நடக்க இதாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 7ஆம் அதிபதி 2ஆம் வீட்டை பார்க்க தனயோகம். 7 2 சம்மந்தப்பட்டால் கூட்டு வகையில் இருந்த பிரச்சனைக்கு தீர்வு வரும். கூட்டாளியால் லாபம் உண்டு, வருமானம் ஏற்படுகிற காலகட்டங்கள். ராசிக்கு இதுதான் ரொம்ப நாளாக கழித்து இது ஒரு யோகம். பிரித்து பிரித்து டாப்பிக்காக பார்ப்போம். குறிப்பாக பெண்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேலைக்கு முயற்சி பண்ணிவிட்டு வேலை சம்மந்தமாக வேலை வீடு எல்லாம் பார்த்துட்ருக்கீங்க. இப்போ பெண்கள் குறிப்பாக இப்போ ஏன் பெண்கள் சொல்கிறேன்னா, சுக்கிரன் தான் உங்கள் அதிபதி, உங்கள் ராசியை பார்க்குது. 6ஆம் அதிபதி சுக்கிரன். அப்போ பெண்களுக்கு வேலை கிடைக்கிற யோகம் அதிகம். அப்போ நிறைய பேர் வேலைக்கு போகணும், அதிகார பதவிக்கு போகணும், ஒரு அந்தஸ்து இருக்கணும், கௌரவம் இருக்கணும், காக்காசுனாலும் சம்பாதிக்கணும், ஒரு வைராகியம் இருக்க இந்த காலகட்டம் ஏற்படுது. நிறைய ஆண்கள் பார்த்திங்கன்னா வேலை மாறுதல் ஏற்பட ஒரு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாடு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா இப்போ பார்க்கலாம். சில காலம் முன் உறவினர்களால் சின்ன சின்ன அவமானப்படுத்தப்பட்டது இந்த ராசி. ஏற்றி விட்டவங்களை உங்களை தவறாக பேசியதும் இந்த ராசி தான் அனுபவிச்சிருக்கு. அவ்வளோ முன் பார்த்து பார்த்து பண்ணேன், என்ன அப்படி சொல்லிட்டாங்க, வளர்த்த கடா மாறல பாஞ்சதுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரிங்க. நிறைய பேர்த்து பார்த்திங்கன்னா ஆரம்ப காலகட்டத்தில் வளர்த்து விட்டது. ரிஷபராசி எப்பவுமே வரவங்களெல்லாம் அனவரிச்சு வளர்த்து விடுங்க. அதாவது கிருஷ்ணனுக்கே சொல்லுவாங்க, அதாவது கிருஷ்ணா நீ துரோகி அப்படிங்கிற மாதிரி பேர் வாங்கினார் பாருங்க, அந்த பாட்டில் கூட வரும். அந்த மாதிரி அந்த ராசிக்கு எல்லாத்தையும் அரவணைச்சு முன்னாடியே கணிச்சு எல்லாம் பண்ணுவாங்க. வஞ்சகன் கர்ணனடா, இந்த கண்ணனடா அப்படின்னு கண்ணனடாங்கிற மாதிரி ஆயிரும். சரி, இப்போ சொந்த பந்தத்திட்ட ஒரு சிலருக்கு பணம் சம்மந்தப்பட்டது கொடுக்கல் வாங்கல்கள் வர வேண்டிய காலகட்டமாக இருக்குது. பாருங்கள், சொந்த பந்தத்தில் நிறைய பேர்த்துக்கு பழச சொல்லியிருந்தால் அதை விட்டுருங்க, அடுத்த ப்ராசஸ் பண்ணுவோம். முக்கியமாக நான் பேச போகிறது பார்த்திங்கன்னா மாணவர்கள் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயத்துக்கு கொஞ்சம் கவனம் செலுத்தணும். படிப்பில் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் பார்க்கணும். இந்த வேலை விளையாட்டு இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கூடாது. படிப்பில் அதிக கவனம், டியூஷன் போகணும். இந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலருங்கிறது படிப்பு படிப்பு படிப்பு, டியூஷன் போகிறது, எழுதி பார்க்குறது. இது இந்த காலகட்டம் ரொம்ப ரொம்ப முக்கியமான காலகட்டமாக இருக்குது. இந்த நேரத்தில் நிறைய பேர் பார்த்திங்கன்னா டியூஷன் மாறுறது இது மாதிரி பண்ணிக்காங்க. நிறைய பேர் பார்த்திங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு பணம் கொடுக்கலாமா வேண்டாமான்னு ஒரு சூழ்நிலையில் வந்துட்டுருக்கும். பணம் சம்மந்தப்பட்டது கொடுத்து போக வேண்டிய அவசியம் இல்லை, இயற்கையாகவே கிடைக்க காலகட்டமாக இருக்குது. பட் ஜாதகம் தசாபுத்திகள் பார்க்கும் பொழுது எப்படி போகலாம், எந்த கண்ட்ரிக்கு போகலாம் அப்படின்னு அமைஞ்சிரும். இது ராசிக்கு ஒரு இடமாற்றம் வந்தாச்சு, ஆல்ரெடியே ஒரு இடமாற்றம் வந்திருக்கு. அது வேணும் வேண்டான்னு ஒரு சில தட்டி போனது உண்டு. இப்போ முயற்சி பண்ணலாம். வருமான ரீதியாக அதிகரிக்க, குடும்ப ஒற்றுமைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் ஏற்படும். இந்த ராசிக்கு திருமணம் சம்மந்தப்பட்டது 7இல் சூரியன், ஏழாம் அதிபதியில் சுக்கிரன் கூட புதன் என்ற கிரகம் பரிவர்த்தனை நடக்குது. திருமண முடிவுகள் எடுக்கும் முன் கொஞ்சம் கவனம். ஏன்னா இப்போ எல்லாமே ப்ளஸ்ஸாக சொன்னோம். திருமணம் சம்மந்தப்பட்டது ஃபைனலைஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். எவ்வளோ வெயிட் பண்ணிட்டீங்க? ஏன் இந்த காலகட்டத்தில்னா ஒன்றுக்கு இரண்டு முறை விசாரிக்கணும். லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாக கூட கொஞ்சம் விசாரிச்சுட்டு கரெக்டாக பார்க்கணும். எதிர்பார்ப்பு ஜாஸ்தியாக இருக்குங்க. சார் நாங்கள் சொல்கிறோம், அங்கே வேறு சொல்கிறாங்க, அங்கே சொல்கிறோம், இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மாதிரி இருக்கிற மாதிரி இருக்குது. ஆண் பெண் இருவரும் பார்த்து பேசிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக செயல்பட வேண்டிய காலகட்டமாக இருக்குது. இது கவனம். சரி, ரைட். இப்போ தான் விஷயத்துக்கு வரோம். சார் பிஸ்னஸ் எப்படி இருக்குது? ஹெல்த் விஷயம் எப்படி இருக்குது? பிரிந்தவர்கள் ஒன்று சேர வாய்ப்பு உண்டா? ஆல்ரெடி சண்டை நடந்தாச்சு, இதை பற்றிலாம் பேசுவோம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நான் ஒரு புக் பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Path Exploring Vedic Astrology for Today அப்படின்னு. இந்த புக்கு ஃபண்டமெண்டல் புக் பார்த்திங்கன்னா பப்ளிஷ் பண்ணியிருக்கேன். அமேசான், ஃப்ளிப்கார்ட், கூகுளில் இருக்குது. இதை பார்த்தீங்கனாலே வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் உருவாயிடுவாங்க. சரி, விஷயத்துக்கு வருவோம். சார் இந்த விஷயத்தை இந்த காலகட்டத்தில் பிளட் கவுண்ட்டெல்லாம் ஒரு டைம் செக் பண்ணிக்கோங்க. ரத்தம் சம்மந்தப்பட்டது எதாவது இருந்தால் அதை சரி செய்ய சரியான காலகட்டம். ரைட். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது நிறைய இம்ப்ரூவ் பண்ண வேண்டிய காலகட்டம். பிஸ்னஸில் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு இறைவன் ஒரு வாய்ப்பை கொடுக்குறார். அப்போ ஏன்னா சனி வக்கர் நிவர்த்தி அடைஞ்சிடும். இந்த காலகட்டத்தில் 9 10க்குரியவர் தர்மபுரம் கர்மாதிபதி யோகம் 11ஆம் இடத்துல நடக்கும் பொழுது செல்வ செழிப்பு, பொருளாதார மேம்பாடுகள் ஏற்படுகிற காலகட்டமாக இருக்குது. லாபம் உண்டு, ஆனால் சிறுக சிறுக உண்டு. இதுதான் சூட்சமம். இப்போ ஒருத்தர்கிட்டே நம்ம 100 ரூபா சம்பாதிக்கிறதுக்கு பதிலாக அவர்கிட்ட நம்ம 90 ரூபா, இன்னொருத்தர் 90 ரூபா, கொஞ்சம் லாபத்தை குறைச்சா நம்பர் ஆஃப் பீப்புள் இன்க்ரீஸ் ஆகி சம்பாதிக்கிற மாதிரி வந்திருக்கு. இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டான காலகட்டம். இப்போ இந்த முக்கியமாக பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஒரு சில திருமணம் மனக்கசப்புகள் ஏற்பட்டவங்களுக்கு நான் சொல்கிற ஒருனா உங்களுக்கு இந்த நேரத்தில் வெள்ளிங்கிரி மலை, அந்த வெள்ளிங்கிரி இருக்கிற அந்த அடிவாரம் பூண்டி அங்கே போகலாம். இல்லை அந்த சிவன் பேர் பார்த்திங்கன்னா வெள்ளீஸ்வரர் இருக்கலாம், வெள்ளியங்கிரின்னு இருக்கலாம். இந்த வெள்ளியங்கிரி, வெள்ளீஸ்வரர், வெள்ளி என்று வருகின்ற ஒரு சிவன் அம்சம் எங்கே இருக்குன்னு பாருங்கள். அந்த அம்சம் வழிபாடுகள் செய்யும் பொழுது பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். கூட்டு வகைகளில் ஆதாயமாக உண்டு. இதை குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த நேரத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டதில் சினிமா, மீடியா அந்த ஃபீல்டில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தொடங்குகிற காலகட்டம். அதிகார பதவிகள் கிடைக்கும். நிறைய பேர் பார்த்திங்கன்னா அரசியல் அரசாங்கத்துக்கு போகலாமா, கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா, அரசாங்க உதவிகள் கிடைக்கும். இதில் இந்த விவசாயம் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்டது. ஏன்னா மூணாம் இடம் தான் கம்ப்யூட்டேஷனல், மூணாம் அதிபதி ராசியில் இருக்கார். இவங்களுக்கெல்லாம் ஒரு மேம்பாடு. பேங்கிங் செக்டர் இவங்க சூப்பராக இருக்குது. பேங்கிங் செக்டர் டீச்சரும் யார் கவனமாக இருக்கணும். டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க கொஞ்சம் பார்த்துக்காங்க. ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க இருக்கிறவங்கள கொஞ்சம் கவனமாக கையாள வேண்டும். முதலீடில் கவனம், கையிருப்பு பணத்தை இறுக்கி பிடிச்சிக்காங்க. இது மாதிரி ஒவ்வொரு செக்டார் வைஸும் சொல்லலாம். சரி, நேரம் கருதி சீக்கிரம் முடிப்போம். யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்துனா தொடர்பு கொள்ளுங்கள். கீழே இருக்கிற எண்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருக்கேன். வெள்ளீஸ்வரி வெள்ளிங்கிற பொருளாதார தன்னிறைவுக்காக சொல்லப்போகிற ஒரே இது என்னென்னா, ஒரு காவல் தெய்வம். அது நீர்நிலை அருகில் இருக்கிற ஒரு காவல் தெய்வம். உங்கள் ஊர் எல்லையில் ஏதாவது இருக்கான்னு கூட பாருங்கள். அந்த கோயிலுக்கு போயிட்டு வர வர லாபங்கள் அதிகரிக்கும், தொந்தரவு கொடுத்தல் விலகுவார்கள், எதிரிகளை மீண்டு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.